தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 44 சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருவாரூர். இறைவன் புற்றிடங்கொண்டார் இறைவி அல்லியம் பூங்கோதை பண் இந்தளம். இறைகளோடு இசைந்த இன்பம் இன்பத்தோடு இசைந்த வாழ்வு பறை கிழித்தனைய போர்வை பற்றியா நோக்கினேக்கு திரை கொணர்ந்து இன்றி தேவர் செம்பொனும் மணியும் தூவி அரைகழல் இறைஞ்சும் ஆரூரப்பனை அஞ்சினேனே. ஊன்மிசை உதிர குப்பை ஒருபோல் இயலாத மாயம் மான் மறித்தனைய நோக்கின் மடந்தை மார் மதிக்கும் இந்த மானுடப் பிறவி வாழ்வு வாழ்வது ஓர் வாழ்வு வேண்டேன் ஆன் நல்வெண் ஏற்ற ஆரூரப்பனை அஞ்சினேனே. 60ம் 10ம் 8 8ம் ஆறினோடு அஞ்சும் நான்கும் துரு பறித்தனைய நோக்கி சொற்றிற்று சொல்லிற்று ஒன்று ஆகச் சொல்வார் நறுமலப் பூவும் நீரும் நாள்தோறும் வணங்குவார்க்கு அறிவினை கொடுக்கும் ஆரூரப்பனை அஞ்சினேனே. சொல்லிடில் எல்லை எல்லை இல்லை சுவையிலா பேதை வாழ்வு நல்லது ஓர் கூரை புக்கு நலம் மிகு அறிந்தேன் அல்லேன். மல்லிகை மாடும் நீடு மருங்கொடு நெருங்கி எங்கும் அல்லி கொன் வண்டு அயங்கும் ஆரூரப்பனை அஞ்சினேனே. நான் நரம்பினோடு எலும்பு கட்டி நசையினோடு இசைவு ஒன்று இல்லா குரம்பை வாய்க்குடி இருந்து குளத்தினால் வாழ மாட்டேன் விரும்பி கமலம் கமழும் பொன்னை மாதவி தொகுதி என்றும் அரும்பு வாய் மலரும் ஆரூரப்பனை அஞ்சினேனே. மனம் என மகிழ்வர் முன்னே மக்கள் தாய் தந்தை கற்றம் சுற்றம் பிணம் விட சுடுவர் பேர்த்தே பிறவியை வேண்டேன் நாஜன் பனையிடை சோலை தோறும் பைம்பொழில் விளாகத்து எங்கள் அணைவினை கொடுக்கும் ஆரூரப்பனை அஞ்சினேனே. தாழ்வு எனும் தம்மை விட்டு தனத்தையே மனதில் வைத்து வாழ்வதே கருதி கொண்டார் வறுமைக்கு ஒன்று ஈயகில்லாறு ஆள் குளிப்பட்ட போது அளக்கனில் ஒருவருக்கு ஆவர் யாழ் முயன்று இருக்கும் ஆரூரப்பனை அஞ்சினேனே. உதிர நீர் இறைஞ்சி குப்பை எடுத்தது மலக்கு கைமேல் வருவது ஓர் மாயக்கூரை வாழ்வது ஓர் வாழ்வு கண்டே வாழ்வு வேண்டேன் கரியமாலயனும் தேடே கடல் இணைய இணை காண மாட்டார் அரியனாய் நின்றார் துர்ரப்பனை அஞ்சினேனே. பொய்த்தன்மையா தன்மை தாய மாய போர்வையை மெய் என்று என்னும் வித்த கத்தாய வாழ்வு வேண்டி நான் விரும்புகில்லேன். முத்திரை தொழுது நாளும் முடிகளால் வணங்குவார்க்கு அத்தன்மைக்கு ஆகும் ஆரூரப்பனை அஞ்சனென்னே. தஞ்சு உள்ளார் அருள் வயக்கும் தமயனேன் தடமுளைக்கண்ணு அஞ்சொல்லார் பயிலும் ஆரூரப்பனை ஊரர் அஞ்சியே செஞ்சொலால் நயந்த பாடல் இந்தியாயே தவல்லார் அஞ்சு உலாங்கண்டத்து எங்கள் நாதனேன் நன்குவர்ணே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.